என்ன பெருமை என்றால் சௌந்தர்ய லகரி என்ற தலைப்பையே அந்த சீமந்தத்தோடு சம்பந்தப்படுத்தித்தான் கொடுத்திருக்கிறார். அவர்தான் அப்படி டைட்டில் போட்டிருக்கட்டும், பிற்பாடு வந்த யாரோதான் போட்டிருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஸ்லோகத்திலேயே வருகிற சௌந்தர்ய லகரி என்ற வார்த்தையின் அழகையும் பொருத்தத்தையும் பார்த்துத்தானே அதையே முழு ஸ்தோத்திரத்துக்கும் டைட்டில் ஆக்கியிருக்க வேண்டும். சௌந்தர்ய லகரி என்றால் அழகு பிரவாகம். அரூப பராசக்தி ஒரு அனுகிரக ஸ்வரூபம் எடுத்துக்கொண்ட போது அந்த அருள் வெள்ளத்தில் உண்டான அழகு அலைகள் என்று சொல்லியிருக்கிறேன். அருளால் உண்டான அழகு பெருக்காக அவளுடைய திவ்ய மங்கள விக்கிரகம் இருப்பதைத்தான் சௌந்தர்ய லகரி என்கிறார். அந்த வார்த்தையையே சீமந்த சம்பந்தமுள்ளதாகவே பிரயோகித்திருக்கிறார். அப்படியானால் அம்பாளுடைய சௌந்தர்ய லகரியை அந்த சீமந்தம்தான் பெருக்குகிறது என்று சொல்லியிருக்கிறாரா என்றால் இல்லை, அவ்வளவு தூரத்திற்கு போய்விடவில்லை. அவளுடைய திவ்யமான முகத்தில் இருந்துதான் அந்த லகரி பிரவாகிப்பதாக சொல்லியிருக்கிறார். தவவதன சௌந்தர்ய லகரி என்றே சொல்கிறார். அதுதான் பொருத்தம். ரூபம் முழுவதும் சுந்தர வெள்ளம் என்றாலும் என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று நமக்கு ஒருத்தரை அடையாளம் காட்டுவது முகம்தான். நம்மை ஒருத்தர் பார்க்க வேண்டும் என்றால் பார்க்கிற கண், நம்மிடம் அவர் பேச வேண்டுமானால் பேசுகிற வாய், நாம் அவரிடம் ஒன்றை சொன்னால் அதை கேட்கிற காது, நாம் ஏதோ ஆகராதிகள் கொடுத்தால் அதை சாப்பிடுகிற வாய், எல்லாவற்றுக்கும் மேலாக இதையெல்லாம் பண்ணுவிக்கும் மூளை, இத்தனையும் முகத்தில் தானே இருக்கிறது. அழகு விகாரமும் தான் ரொம்ப தெரிவது கண், மூக்கு, வாய், பல், முகத்தின் போக்கு இவற்றில்தான். ஒருத்தர் அழகாயிருக்கிறார் என்றாலே முகம் அழகாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். கையழகு காலழகு எல்லாம் பிந்தி வருகிறதுதான். அம்பாளுடைய கடாட்சம், மந்தஹாசம், மதுர பாஷணம் எல்லாம் அவள் முகத்தில் இருந்துதானே கிடைக்கும். இதனால்தான் அவள் முகத்தில் இருந்தே அழகு பிரவாகம் பெருக்கிடுவதாகச் சொல்கிறார். தவவதன சௌந்தரிய லகரி நமக்கு பரம அனுகிரகத்தை சகல க்ஷேமத்தையும் பண்ணுவது. நம்மை அனுகிரகிக்க வேண்டும் என்பதற்காகவே பரமாத்மா மாத்ரு ரூபத்தில் எடுத்துக்கொண்ட இந்த அழகு பிரவாகம்தான். தனோது க்ஷேமம் ந தவவதன சௌந்தரிய லகரி. அம்மா, உன் தவ என்றால் உன்னுடைய திருமுகத்தில் இருந்து பெருகுகிற அழகு வெள்ளம் இருக்கிறதே, அது வெறும் அழகு மட்டுமில்லை, அது அருளும் ஆனதால் எங்களுக்கு க்ஷேமத்தை உண்டு பண்ணட்டும். சரி, இதில் சீமந்தத்துக்கு என்ன விசேஷ சம்பந்தம்? அந்த சீமந்தத்தை பார்க்கலாம். அது எப்படி இருக்கிறது? வகந்தி சிந்தூரம். சீமந்தமானது சிந்தூரத்தை தரிக்கிறது என்கிறார். சிந்தூரம் என்றால் சில பேருக்கு சித்த வைத்தியத்தில் தருகிற சிவப்பு மருந்து நினைவுக்கு வரலாம். சிவப்பாக இருப்பதாலேயே செந்தூரம் என்று இந்த மருந்துக்கு பெயர் வந்தது. சிந்தூரம் என்பது ஒரு சிவப்பு பொடி. சிந்தூர விநாயகர் என்பார்கள். செக்கச் செவேல் என்று இருக்கிற கணபதி.
தட்சிணத்தில் அபூர்வமாகவும் வடதேசத்தில் பெரும்பாலும் பிள்ளையாருக்கு சிந்தூரம் பூசியே வைத்திருக்கும். ஆரம்பத்தில் வரும் பிள்ளையார் போலவே முடிவில் வருகிற ஆஞ்சநேய சுவாமிக்கும் சிந்தூரம் தடவி இருப்பதை பார்க்கிறோம். வேறு மூர்த்திகளுக்கு தடவுவது இல்லை. ஆதி அந்தத்துக்கு மாத்திரம் ஸ்பெஷலாக சிந்தூரத்தை வைத்திருக்கிறார்கள். குங்குமத்தையே பழைய புஸ்தகங்களில் சிந்தூரமாகத்தான் சொல்லியிருக்கிறது. வேதமாதா அம்பாள் பாதத்தில் சிரசை வைத்து நமஸ்காரம் பண்ணும்போது அவள் வகிட்டுக்கு குங்குமம் அம்பாளின் சரணத்தில் ஒட்டிக்கொண்டு பாததூளி என்பதாக ஆகியிருக்கிறது என்று சகஸ்ரநாமத்தில் வருகிறது. அங்கே வகிட்டு குங்குமத்தை சீமந்த சிந்தூரி என்றே சொல்லியிருக்கிறது. வகிட்டிலேதான் குங்குமம். நெற்றியில், அதாவது திலகமிட்டுக் கொள்ளும் புருவ மத்தியில் கஸ்தூரி பொட்டு என்பதாக அம்பாள் வைத்துக் கொண்டிருப்பதாக சகஸ்ரநாமத்தில் ஏற்படுகிறது. முகச்சந்திர களங்காப மிருகநாபி விசேஷகா என்று அதில் நாம வருகிறது. சந்திரனுக்கு மத்தியில் களங்க திட்டு மாதிரி அம்பாள் முகத்தில் கஸ்தூரி பொட்டு என்று அந்த நாமா சொல்கிறது. நெற்றியை வர்ணிக்கும் நாமாவுக்கும் புருவத்தை வர்ணிக்கும் நாமாவுக்கும் இடையே இந்த நாமா வருவதால் இது புருவ மத்தியை சொல்வதாக ஸ்பஷ்டமாகிறது. வகிட்டில் குங்குமம் சீமந்த சிந்தூரி. இங்கேயும் அம்பாளுடைய வகிட்டு குங்குமத்தை தான் ஆச்சாரியாள் சிந்தூரம் என்று சொல்லியிருக்கிறார். சாஸ்திரப்படி சௌமாங்கல்யத்துக்கு சௌபாகியத்துக்கு பெண்கள் குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டிய இடம் வகிடுதான். நெற்றி நடுவில் இட்டுக்கொள்வது அலங்காரத்துக்குத்தான். மனசை ஒருமுகப்படுத்தும் புருவமத்தியில் புருவங்களின் நடுவில் பரமாத்மாவை கான்சென்ட்ரேட் பண்ணுவதாலேயே அங்கே சந்தனம் விபூதி இட்டுக் கொள்கிறது போல குங்குமமும் அங்கே இட்டுக் கொள்ளப்படுவதாகவும் சொல்லலாம். அப்படியானாலும் சுமங்கலி தன்மை என்பதற்கு இதிலே விசேஷமில்லை. பழைய நாளில் சுமங்கலிகள் முதலில் வகிட்டிலேயே குங்குமம் இட்டுக்கொண்டு அப்புறம்தான் அதை நெற்றியிலும் வைத்துக் கொள்வார்கள். பாக்யலட்சுமி என்றே சொல்லப்படும் மகாலட்சுமியின் சாநித்தியத்தை பெற அவளுடைய வாசஸ்தானமான வகிட்டிலேயேதான் குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும். வகிடு பூராவும் அப்பிக்கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இல்லாவிட்டாலும் நெற்றிக்கு மேலே வகிடு பிரிகிறதே, அந்த ஆரம்பத்தில் குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். அம்பிகையோ வகிடு பூராவும் இட்டுக் கொண்டிருக்கிறாள். வகந்தி சிந்தூரம் சீமந்த சரணி, குங்குமத்தை தரிப்பதான வகிட்டு பாதை. வகிடு பூராவும் இட்டுக்கொண்டிருந்தால்தான் சிந்தூர குங்குமம் சரணி என்னும்படியான நேர்பாதை ரூபத்தில் இருக்கும். ஆரம்பத்தில் மட்டும் இருந்தால் வட்டமாக ஒரு பொட்டாகத்தான் இருக்கும். ஆச்சாரியால் மேற்கொண்டு சொல்வதில் இருந்து அதுதான் இந்த ஸ்லோகத்தின் காவிய ரசத்துக்கும் கல்பனைக்குமே உயிர்நிலையாக இருக்கிற வர்ணனை. அம்பிகை வகிடு ஆரம்பிக்கிற இடத்தில் பெரிய வட்டப்பொட்டாக இட்டுக்கொண்டு அதையே மேலே வகிட்டோடு வகிடாக முடிகிற வரை மெல்லிசு கோடாக இழுத்து விட்டு கொண்டிருக்கிறாள் என்று தெளிவாக தெரிகிறது. இப்படி அம்பாளின் சீமந்தத்தை தியானம் பண்ணுவதைக் காட்டிலும் பாக்கியம் ஆனந்தம் இல்லை. சர்வ மங்களையான தேவியின் திவ்ய ஸ்வரூபத்தில் சாக்ஷாத் மகாலட்சுமி வசிக்கிற ஸ்தானத்துக்கு குங்கும அலங்காரம் பண்ணியிருக்கிறது. அம்பாள் சந்நிதியில் எப்போதும் சகியாக கிங்கரியாகவே இருப்பவள் லக்ஷ்மி. பரதேவதைக்கு இரண்டு பக்கத்திலும் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் கவரி வீசுகிறார்கள் என்று சகஸ்ரநாமத்தில் இருக்கிறது. ச சாமர ரமா வாணி சவ்ய தக்ஷிண சேவிதா. இப்படி சேடிகளாக அவர்களை வைத்துக் கொள்ளாமல் அவர்களை தன்னுடைய இரண்டு நேத்திரங்களாக அம்பாள் வைத்துக் கொண்டதுதான் காமாட்சி என்ற அவசரம் என்பார்கள். கா என்றால் சரஸ்வதி, மா என்றால் லக்ஷ்மி, அக்ஷ என்றால் கண். காவையும் மாவையும் அக்ஷியாக கொண்டவள் காமாட்சி. சரஸ்வதியை தூக்கி தன்னுடைய நாக்கு நுனியில் அம்பாள் வைத்துக் கொண்டிருக்கிறாள் என்றும் இந்த சௌந்தர்யலகரியின் பின் ஸ்லோகம் ஒன்றில் 64 ஆச்சாரியால் சொல்கிறார். அம்பாளுக்கு வாக் பிரதானம், வாக்கு வன்மை வழங்குதல் முக்கியம் என்று முன்னேயே சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அதனால்தான் நல்ல பண்டிதர்களை பற்றி கூட அவ நாக்கு நுனியிலே சரஸ்வதியே நாட்டியமாடுறா என்று சொல்கிற ரீதியில் அம்பாளுடைய ஜிஹ்வாக்கிரத்திலும் அவள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். நாத்திகம் பேசி நாத்தழும்பேரி என்பதற்கு மாறாக ஈஸ்வரனுடைய குணகண லீலைகளை அம்பாள் ஓயாமல் ஜபிக்கிற மாதிரி பேசி பேசியே அவளுடைய நாக்கு ரத்தம் கட்டிப்போய் செம்பருத்தி பூ மாதிரி சிவந்து விடுகிறதாம். செம்பருத்திக்கு ஜபா என்று பெயர். ஈஸ்வர கதைகளை ஜபம் பண்ணி பண்ணியே நாக்கு ஜபாவாச்சு என்று வார்த்தை வினோதம் பண்ணியிருக்கிறார். அப்படி அவளுடைய ஜிஹ்வா சிவக்கிற போது அதன் நுனியில் இருக்கிற வெள்ளை சரஸ்வதியும் செவேல் என்று ரத்ன விக்கிரகம் மாதிரி ஆகிவிடுகிறாள் என்று அங்கே கல்பித்திருக்கிறார். வெள்ளை சிவனை அம்பாள் சிவப்பாக்கினாள் என்று பல இடத்தில் சொன்னதற்கு ஏற்க அவருடைய சகோதரியான சரஸ்வதியையும் அவள் ரெவல்யூஷனரியாக பண்ணியிருக்கிறாள் என்கிறார். அருண சரஸ்வதியாக அம்பாளை உபாசித்து சிருங்கார லகரியாக கவி பாடுகிறவர்களைப் பற்றி முன்னே பார்த்தோம். இங்கேயோ வெள்ளை சரஸ்வதியே அருணமானதாக கல்பனை. சாமர கைங்கரியம் பண்ணுபவர்களில் ஒருத்தியை பெருமைப்படுத்தி இப்படி நாக்கு நுனியில் வைத்துக் கொள்ளும் அம்பாள் இன்னொருத்தியை மகாலட்சுமியை அதற்கு மேலும் பெருமையாக தலைக்கு மேலே தூக்கி வச்சுண்டு என்கிறோமே, வாஸ்தவமாகவே அப்படி தன்னுடைய சீமந்தத்திலே தூக்கி வைத்துக்கொண்டு அவளுக்கு சிந்தூர குங்குமாலங்காரம் பண்ணியிருக்கிறாள். பாக்யலட்சுமியின் வாசஸ்தானமாக எந்த சுமங்கலியிடமுமே உள்ள சீமந்த சௌபாகியத்தின் ஜன்மஸ்தானமாக உள்ள அம்பாள் விஷயத்தில் இன்னும் எத்தனை உயர்வு பெற்றிருக்கணும். சௌபாக்கிய சௌந்தரியங்களுக்கு அதுவே உச்சி என்று தியானம் பண்ண வேண்டும். உச்சி திலகம் என்று இந்த சீமந்த சிந்தூரத்தைத்தான் அபிராமி அந்தாதி ஆரம்பத்திலேயே பட்டர் சொல்கிறார். உச்சி திலகம் என்று போட்டிருக்கிறார். கவனிக்கணும், நெற்றி திலகம் இல்லை, உச்சி திலகம். சுமங்கலிகள் நெற்றிக்கு இட்டுக்கொள்வது தவிர அவசிய உச்சியான வகிட்டிலேயும் சிவப்பு குங்குமம் வைத்துக் கொள்ளணும்.
முந்தின ஸ்லோகத்தில் வர்ணித்த கருணைதல் காடு மாதிரியான அம்பாளுடைய கேசத்தை நடுமத்தியில் பிளந்து கொண்டு வகுடு ஓடுகிறது. இயற்கையில் வகுடு வெளுப்பாக இருப்பது. ஆனால் வெள்ளை சிவனையும் சரஸ்வதியையுமே சிவப்பாக பண்ணிவிடும் அம்பாள் சிந்தூரத்தை பூசி தன் வெள்ளை வகிட்டையும் சிவப்பாக்கியிருக்கிறாள். அலையலையாக கண்ணங்கரேல் என்று உள்ள அவளுடைய தலைமயிருக்கு நடுவில் செக்கச் செவேல் என்று சீமந்த சரணி ஜுவலிக்கிறது. நம்மில் பல பேருக்கு இந்த மாதிரியான அழகுகளை ரசிக்கவே தெரியவில்லை. காலட்சேபத்துக்கு பிரயோஜனமுண்டா என்று யூட்டிலிட்டியை மட்டும் பார்த்து கொண்டு இதையெல்லாம் விட்டுவிடுகிறோம். சில பேர் ரசிக்கிறோம். கவிகளாக இருக்கிறவர்களுக்கோ ஒரு அழகை பார்த்தவுடன் அதோடு நின்று விடாமல் அதே மாதிரி வேறு அழகுகள் இருப்பதை நினைத்தோ, இல்லாவிட்டால் நூதனமாக ஆனாலும் பொருத்தமாக கல்பனை பண்ணியோ பார்த்து இதை விஸ்தாரம் பண்ணி தீர்க்கமாக அனுபவிக்க தோன்றுகிறது. கண்ணங்கரேல் என்று கருநீலக் கடல் அலை வீசுகிற மாதிரி நெளி நெளியாக கேசத்தை இழைவாரி விட்டு கொண்டுள்ள அம்பாளின் சிரசுக்கு நடுவிலே பிரகாசமாக இந்த சீமந்தரேகை செவேல் என்று ஓடுகிறதை பார்த்ததும் ஆச்சாரியாளுக்கு என்ன உவமை தோன்றுகிறது? பிரபல கபரி பாரதிமிர விஷாம் பிருந்தைர் பந்தீகிருதம் இவ நவீனார்க்க கிரணம். நவீனார்க்க கிரணம். அர்க்கன் என்றால் சூரியன், அர்க்க கிரணம் சூரிய கிரணம். நவீன அர்க்கணாம், நவீன என்றால் புதிய, பால, நவீனார்க்க கிரணம் என்றால் உதய சூரிய ரஷ்மி. உதய சூரியன் எப்படி இருக்கிறான்? செக்கச் செவேல் என்று இருக்கிறான். அதுதான் ராஜராஜேஸ்வரியின் நிறம். உத்யத் பானு என்று அதை சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருப்பதைத்தான் அபிராமி பட்டர் அந்தாதியின் முதல் வார்த்தையாக உதிக்கின்ற செங்கதிர் என்று போட்டிருக்கிறார். உதித்து நாழி ஆகாக சூரியனின் சிவப்பு போய் அவன் வெள்ளி நிறம் ஆகிவிடுகிறான். உதிக்கும் கதிரவனின் செங்கதிர்களில் ஒன்றாகத்தான் அம்பாளுடைய சிந்தூர சீமந்தத்தை ஆச்சாரியாள் பார்க்கிறார். வகுடு ஆரம்பத்தில் அவள் பெரிய பொட்டாக இட்டுக் கொண்டிருக்கிற திலகம் உதயசூரியனைப் போல இருக்கிறது. அதில் இருந்து கிளம்பி மேலே போகிற சிந்தூரக் கோடு பாலசூரியனில் இருந்து புறப்படும் ஒரு கிரணம் போல இருக்கிறது. பிரபல கபரி பாரதிமிர த்விஷாம் பிருந்தைர் பந்தி கிருதம் என்று என்னவோ பல்லை உடைக்கிற மாதிரி சொல்கிறாரே, இதற்கு என்ன அர்த்தம்? ஓசை நயத்தாலேயே, அதாவது அது நயமாக இல்லாததாலும் தான். பொருளின் நயத்தையோ கடினத்தையோ ஆச்சாரியால் தெரிவித்து விடுகிறார் அல்லவா? இங்கே வார்த்தைகளை பார்த்தால் சண்டைக்கு வருகிற மாதிரி இருக்கிறது. யார் யாரிடம் சண்டைக்கு வருகிறார்கள்? சீமந்த சரணியைத்தானே முக்கியமாகச் சொன்னார். அதோடு யார் குஸ்திக்கு வருவது? கபரீபாரதிமிரம் என்றால் அம்பாளுடைய கேசபாரத்தின் கருமை என்கிற இருட்டு. பிரபல என்று அதற்கு முன் அடைமொழி கொடுத்திருக்கிறது.
பிரபலம் என்றால் புகழ் வாய்ந்த, ஃபேமஸ் என்று நினைக்கிறோம். நேரர்த்தம் விசேஷ பலம் கொண்ட என்பதேயாகும். முன்னே சொன்ன கேசபாரத்தின் இருட்டுக்குத்தான் இப்படி விசேஷ பலம் இருப்பதாகச் சொல்கிறார். ஜாஸ்தி பலம் இருந்தால் சண்டை போடத்தானே தோன்றும். அதனால் அதுதான் சண்டைக்கு போகிறது. யாரிடம்? இருட்டு யாரிடம் சண்டைக்கு போகும்? வெளிச்சத்திடம்தானே. ராத்திரியை போக்கி பகலை உண்டு பண்ண வரும் பால சூரியனைத்தான் ஜன்ம சத்ருவாக நினைத்து இருட்டு சண்டைக்கு போகும். இங்கே இருட்டு அம்பாளின் கேசமாக இருக்கிறது என்றால் பாலசூரியன்தான் சிந்தூரமாக வந்திருக்கிறானே. அதுவும் அவள் வேறே எங்கேயோ கையில் காலில் அதை இட்டுக் கொண்டிருந்தாலும் தலைமயிர் அதனிடம் ஒன்றும் பண்ணிக்கொள்ள முடியாது. அவளோ நன்றாக இடம் பார்த்து இந்த கேச பாரத்துக்கு வாய்ப்பாக தன் சிரஸ் உச்சியிலேயே அல்லவா இந்த பாலசூரியனை கொண்டு வந்து வைத்துக் கொண்டிருக்கிறாள். அதனால் இந்த கேச இருட்டு அதோடு சண்டை போட உற்சாகமாக கிளம்பி விடுகிறது. ஒளி கிட்டே வந்தால் இருள் ஓட்டம் பிடிக்க வேண்டியதுதானே. இருட்டாக இருக்கிற இடத்திலே ஒரு தீபத்தை கொண்டு வந்தால் உடனே இருட்டு ஓட்டம் பிடிக்க வேண்டியதுதானே. தினம் தினம் சூரியன் வந்தானோ இல்லையோ, இருட்டு இருந்த இடம் தெரியாமல் மறைந்து தானே போகிறது. ஞானம் வந்தால் அஞ்ஞானம் மிச்சம் மீதி இல்லாமல் தொலைகிறதற்கே சூரியனை கண்ட இருள் போலே என்று திருஷ்டாந்தம் கொடுக்கிறார்களே. அப்படி இருக்க சூரியனையாவது இருட்டு தைரியமாக உற்சாகமாக எதிர்த்து கொண்டு வருவதாவது என்றால் அம்பாள் இருட்டுக்கு கொடுத்திருக்கிற இடத்தில்தான் இப்போது மாறுதலாக ஏற்பட்டிருக்கிறது. ஒருவர் எதையும் பண்ணலாம் என்று சுவாதீனம் கொடுத்திருந்தால் அவனுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டே என்று சொல்கிறோம். அம்பாள் இந்த இருட்டுக்கு தன் தலையிலேயே இடம் கொடுத்து விட்டாள். அதற்கு கணஸ்னிக்த ஸ்லக்ஷணம் என்று தினமும் தைலம் போட்டு மேலும் மெருகு கொடுத்து அதில் தேவலோக புஷ்பங்களையெல்லாம் சூட்டிக்கொண்டு செல்லம் கொடுக்கிறாள். அவளுடைய பக்கபலத்தில்தான் அதற்கு பிரபலம் ஏற்பட்டு தைரியம் கொடுத்துவிட்டது. கருடா சுகமா, இருக்கிற இடத்தில் இருந்தால் சுகம்தான் என்று ஒரு வசனம் சொல்கிறோமே, அது கூட இதுபோல கதைதான். கருடா சுகமா என்பது ஆதிசேஷ வச்சனம். இருக்கிற இடத்தில் இருந்தால் சுகம் என்பது அதற்கு கருடனின் பிரதிவச்சனம், மறுமொழி. க்ஷீர சமுத்திரத்தில் சயனித்துக் கொண்டும் வைகுண்ட சதசில் ராஜ்யபார தர்பார் பண்ணிக்கொண்டும் பெருமாள் இரண்டு விதமாக இருப்பார். அவருடைய க்ஷீராப்தி சயன சமயத்தில்தான் அனந்த கருட விஸ்வக்சேனாதிகள் கூட இருந்து சேவிப்பது. இவர்களில் அனந்த என்றதுதான் ஆதிசேஷன். அவர் மேலேதான் பெருமாள் அனந்த சயனமாக ஆனந்த சயனமாகவும் படுத்துக் கொண்டிருப்பது.